Azeem மயங்கி விழுந்தது எல்லாம் நடிப்பா? ஏன் இந்த ஒரு எச்ச வேலையை பார்த்தாரு அப்படின்னு சொல்லி பலருமே கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். BiggBoss 6 ஆரம்பித்து பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. பிக் பாஸில் ஒவ்வொரு வாரமுமே லக்ஸரி பட்ஜெட் டாஸ்க் வந்து கொடுப்பாங்க. இந்த வாரம் ஏலியன்ஸ் வெர்சஸ் காட்டுவாசிகள் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. பஸ்ஸர் அடித்த உடனே ஏலியன்ஸ் டீம்லேருந்து ஒரு ஆளோ இல்லை காட்டுவாசிகள் டீம்லேருந்து ஒரு ஆளோ அந்தந்த இடத்துக்கு வந்து போகணும். அவங்களுக்கு தெரியாமல் பூக்கள், கற்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வந்து கேதர் பண்ணிட்டு வரணும். இதுதான் இந்த டாஸ்க்காக வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க உள்ளே போகும்போது அழுகை, சிரிப்பு அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு எமோஷன்ஸ் கொண்டு வர்றதுக்காக என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க அந்த இடத்துல பாதுகாத்து வச்சிருக்கக்கூடிய பொருட்களை வந்து ரொம்பவே சேஃபாக பார்த்துக்கணும். இந்த டாஸ்கில் வெற்றி பெறக்கூடிய அந்த போட்டியாளர்கள் அடுத்த வாரம் நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிடுவாங்க. சூப்பராக போயிட்டு இருந்த இந்த ஒரு டாஸ்கில் Azeem வந்து ஒரே நாளில் எல்லாத்தையுமே மாற்றிட்டாரு. இந்த டாஸ்க்கு நடந்துட்டு இருக்கும்போது அமுதவாணன் கூட பயங்கரமாக சண்டை போட்டார். சத்தமாக பேசிகிட்டு இருந்தார். இதனால் அவருக்கு வந்து ப்ரெஷர் அதிகமாகி மயக்கம் போட்டு விழுந்துட்டார். இதனால் மற்ற போட்டியாளர்கள் எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம நைட் டைமில் வந்து கேம் விளையாட வேணாம், இனி நம்ம காலையில் கேம் வந்து விளையாடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தூங்க போயிட்டாங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த Azeem வந்து நைட் டைமில் தூங்குற மாதிரியே ஆக்ட் பண்ணிட்டு இருந்தார். Azeemக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவர் வந்து கண்டிப்பாக அசந்து தூங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் மற்ற போட்டியாளர்கள் எல்லாருமே தூங்கிட்டாங்க. ஆனால் Azeem வந்து அந்த நேரத்தில் யாருக்குமே தெரியாமல் அவரோட கேமை விளையாடியிருக்காரு. ஏலியன் டீம்ஸில் இருக்கக்கூடிய எல்லா பூக்களையுமே திருடி எடுத்துகிட்டு போயிட்டு வேற ஒரு இடத்துல வந்து அவர் வச்சுட்டாரு. எதுவுமே நடக்காத மாதிரி அடுத்து கொஞ்ச நேரத்தில் வந்து தூங்கவும் செஞ்சுட்டாரு. இது வந்து ஒரு பவுல் கேம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். காலையில் எழுந்து ஏலியன்ஸ் டீம் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. பூக்களை காணுமே, யார் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே குழப்பத்தில் இருக்காங்க. காட்டுவாசிகள் டீம் கிட்ட போய் கேட்குறாங்க. அவங்களுக்கு Azeem விளையாடிய அந்த சீட்டிங் கேம் வந்து கண்டிப்பாக தெரிய வாய்ப்பே கிடையாது. தெரியாமல் அவங்களும் முழிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. மற்றபடி இந்த காட்டுவாசிகள் டீம்லேயுமே Azeem எடுத்தது வந்து தெரியாது இல்லையா, அவங்களும் யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதே கேள்வியை தான் அவங்கக்கிட்ட கேட்குறாங்க. நம்ம மேலே டவுட் வரவே கூடாது அப்படிங்கிறதுக்காக குயின்சி நீங்கள் தானே எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிற மாதிரி Azeem வந்து நடிக்கிறாரு. என்ன நடந்துச்சு, யார் மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்க்குற பார்வையாளர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி Azeem வந்து நடிச்சிட்ருக்காரு. அவர் வந்து மயங்கி விழுந்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கேம் விளையாடுறதே நிறுத்துனாங்க. இது வந்து ஒரு எச்சத்தனமான வேலை அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்குமே தெரியுது. இந்த வாரம் கமல் சார் வந்து இந்த விஷயத்தை பற்றி கண்டிப்பாக பேச போகிறாரு. Azeem நடந்துக்கிற விதம் இந்த வாரம் வந்து பலரையுமே எரிச்சல் அடைய வச்சிருக்குது. கண்டிப்பாக Azeemக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முந்தைய சீசன்லாம் பார்க்கும்போது இதை விட கம்மியாக நடந்தவங்களுக்கே ரெட் கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. Azeemக்கு வந்து கண்டிப்பாக இந்த வாரம் ரெட் கார்டு கிடைக்குதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த Azeem பண்ண வேலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள்.